A L P aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து வெள்ளிக்கிழமை முறையான வழிபாடு எப்படி செஞ்சால் நமக்கு வாழ்க்கையில் சிறப்பான ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும், இதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே ரொம்ப விசேஷமான நாள். வீட்டை மொத நாளே சுத்தம் செஞ்சு வெள்ளிக்கிழமை வழிபாட்டுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா? வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நமக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னா அம்பாள் தான். ஸோ அம்மனுடைய வழிபாடு வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துலேயும் சரி நிறைய பேர் வந்து வழிபட்டுட்டு வந்துட்டுருப்பீங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு பெண்கள் மட்டும்தான் வீட்டில் விளக்கேற்றணுன்றது கிடையாது, ஆண்களும் தாராளமாக வீட்டில் வந்து தீபம் ஏற்றலாம். ஸோ அதில் வந்து இப்போ பெண்கள் ஒரு சில சூழ்நிலைகளால் வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்ற முடியாத பட்சத்தில் ஆண்கள் வந்து தீபம் ஏற்றலாம். பெண்கள் மட்டும்தான் எப்பயும் வழிபாடு செய்யணும், ஆண்கள் வந்து தா சுவாமி தரிசனம் மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்லாம் இருக்க தேவை கிடையாது. ரெண்டு பேருமே கடவுளுக்கு முன்னாடி சமம்தான். யார் வேணும்னாலும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடுங்கிறத செய்யலாம். இப்போ வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு முறையாக எப்படி வழிபாடு செஞ்சோன்னா நமக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சரி, முதல்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே எழுந்திருச்சு வாசல்ல வந்து சுத்தமான தண்ணீர் தெளிச்சுட்டு சாணம் போட்டு கோலம் போடுங்க. ஸோ சாணமிட்டு கோலம் போட்டதும் எதனால் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே செய்ய சொல்கிறேன்னா, மற்ற நாட்களில் வந்து தவறி போனால் பிரச்சனை இல்லை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக லேட் பண்ணக்கூடாது பூஜை செய்கிறதுக்கு. காலையில் ஆறு டு ஏழு மணி வரைக்கும் பார்த்தோன்னா சூரியன் உதயத்திற்கு பின் பார்த்தோன்னா இந்த ஒரு மணி நேரம் வந்து சுக்கிரஹோரை காலம் வந்து இருக்கும். ஸோ அந்த சுக்கிரஹோரை காலத்தில் மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த சுக்கிரஹோரை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்திரிச்சு சாணமிட்டு வாசலில் வந்து கோலம் போடுங்கன்னு சொல்கிறதே அது அர்த்தத்துக்காக தான். அதே போல் காலையில் ஆறு டு ஏழு மணி வரைக்கும் பார்த்தோன்னா சுக்கிரஹோரை. இந்த ஹோரையில் வந்து மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அதற்கு முன்னாடியே இந்த ஆறு டு ஏழு மணிக்கு வீட்டில் வந்து தீபமானது ஏற்றிவிட வேண்டும். அடுத்து பார்த்தோன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முக்கியமான ஒரு பொருள் எல்லாருமே வாங்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா உப்பு. ஸோ இந்த உப்பு வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வாங்கி வச்சே ஆகணும்.
சரி, எதனால் வெள்ளிக்கிழமையில வந்து உப்பு வாங்க சொல்கிறீங்க, எல்லாரும் இதை தான் சொல்கிறீங்க, என்ன காரணம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இதற்கு ஒரு பெரிய காரணமே இருக்குது. ஸோ மகாலட்சுமி தாயார் வந்து எப்படி தோன்றினாங்க? பாற்கடலை கடையும் பொழுது தான் இந்த மகாலட்சுமி தாயார் வந்து தோன்றினாங்க. ஸோ பாற்கடலில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது தான் இந்த உப்பு. ஸோ அதனால தான் வந்து கல்லுப்பை வாங்கி நிரப்புங்க, வெள்ளிக்கிழமையில உப்பு ஜாடியில் போடுங்க, மகாலட்சுமி தாயார் வந்து ஒரு சிறப்பான ஒரு பலன் அளிப்பாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கே இந்த காரணம்தான். அடுத்து வெள்ளிக்கிழமையானா அரிசி, பருப்பு, வெல்லம், மஞ்சள் இது எல்லாத்தையும் வச்சு பூஜை அறையில் பூஜை செய்யணும் கட்டாயம். காசு கொடுத்து தான் உப்பு வாங்கணும், கடனாக வாங்கக்கூடாது, இலவசமாகவும் வாங்கக்கூடாது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ப அரிசி பருப்பு சொன்னேன் இல்லையா, அந்த தானியங்களை எப்பயுமே வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு பூஜை செய்யுங்க. அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக பால் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருட்களை நெய்வேத்தியமாக தாராளமாக வச்சு வணங்கலாம். சுக்கிரனுடைய அம்சம் வந்து இந்த வெள்ளி பாத்திரம். இந்த வெள்ளி பாத்திரத்தை பாலை ஊற்றி நீங்கள் கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய சொல்கிறேன், தினைக்கும் கூட செய்ய சொல்லலை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறது உங்களுக்கே உணர முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு எல்லா காரியத்திலையும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவு இதோட முடிஞ்சது. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.